ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம் சார், நான் இப்படிலாம் வரக்கூடாது சார். உங்களை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு. ரிஷபராசிக்காரெல்லாம் சந்தோஷப்பட போறீங்க. உங்களுக்கு யாருக்கிட்ட சண்டை போடுறதுன்னு தெரியாது. இந்த விபரீத ராஜ யோகத்தை உண்டாக்குகிறது. உங்களுக்கு ப்ரமோஷன் தேடி வரப்போகுது, உங்க கையில வரப்போகுது. ரிஷபராசிக்காரர்களாம் மிடில் கிளாஸ் மக்கள் லைஃப் அவ்வளவுதான் சார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒரு நாளும் காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகூப்புகள் வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த 4 நாட்கள், ஏப்ரல் 10லேருந்து ஏப்ரல் 14 வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்பட போகிறது? ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். சார், ஒரு மனுஷனுக்கு நல்ல நேரம் வரலாம் சார், நான் இப்படிலாம் வரக்கூடாது சார். உங்களை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு. என்ன குருஜி கண்ணு வைக்காதீங்க குருஜி, நானே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் நல்லா இருக்கிறேன். ரிஷபராசிக்காரர்கள்லாம் சந்தோஷப்பட போறீங்க. ராசியில guru வந்துட்டார். ராசியில guru இருக்கிறது மட்டுமா, உபஜயஸ்தானம்னு பேரு. ராவணேஸ்வரன் இந்திரஜித்து பிறக்கும் பொழுது என்ன செய்கிறான்? எல்லா கிரகங்களையும் உபஜயஸ்தானமாகப்பட்ட 11ல நிக்க வைக்கிறான். எல்லா கிரகங்களையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உபஜயஸ்தானம் 11ஆம் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் எந்த தோஷமும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். ஏதாவது ஒரு போக்குவரத்தா ஏதாவது கிரகம் ஏதாவது பிரச்சனை பண்ணாதானே வாழ முடியும். எந்த கிரகமும் எந்த பிரச்சனையும் பண்ணல, you are relieved from all the problems அப்படின்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கீங்க நீங்க. இந்த கூப்பிட்டு கூப்பிட்டு ஏய் இங்க வா, ஒன்றும் இல்லை சும்மா கூப்பிட்டு பார்த்தேன் போ அப்படின்னு சும்மா காட்டி உங்களுக்கு இருக்குங்கிறேன்ல. அப்படிலாம் நீங்கள் உங்கள் சபார்டினேட்டுக்கிட்ட சும்மா கம்பெனியில் விளையாடுவீங்க. இல்லை நீ அலர்ட்டாக இருக்கியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் செக் பண்ணுறதுக்கு போ. யோ ஓ டார்ச்சர் பண்ணாதே யோ. உங்களுக்கு யாருக்கிட்ட சண்டை போடுறதுன்னு தெரியாது. ராவணன் சொல்லுகிறான், இனி 3 உலகிலும் வெல்ல யாருமே இல்லை என்று 20 கைகளையும் சும்மா வைத்துக் கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? சரி சும்மா இருக்குமேனு யானைகளோடு யுத்தம் செய்து கொண்டிருந்தேன். அவர் எழுதார் அவர் காப்பியத்துல. அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தா கடவுளே நேரில் வந்து கொலை பண்ணிருப்பார். ஒரு யோசிச்சு பாருங்க, யாரு கிரேட்டுன்னு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு கிரேட். சார் என்ன சார் கடைசியா இது என்னவோ மாதிரி சொல்றீங்களே சார். என்னவோ மாதிரி சொல்ல, ராவணோட பெருமையோடு நிறுத்திங்க, அவ்வளவுதான். கிளைமேக்ஸ் நமக்கு இதுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு 11ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்காங்க. ஒரு விஷயம், ராசியில guru 5 7 9 பார்க்கிறார். இதனால உங்களுக்கு 12 கூடிய செவ்வாய் பகவான் 3இல் மறைந்து விபரீத ராஜ யோகத்தை உண்டாக்குகிறார். உபஜயஸ்தானத்திலே சனி பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் புதனும் சூரியனும் ஊர்ல இருக்கிற எல்லாரும் இருக்கிறாங்க. உங்களுக்கு ப்ரமோஷன் தேடி வரப்போகுது, உங்க கையில வரப்போகுது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், தயவு செஞ்சு don't hear anything from anyone.
Don't hear anything from anyone. Sir, ரெண்டு வேலை ரெண்டு விஷயம் பண்றவன் லைஃப்ல ஜெயிக்கிறது கஷ்டம். என்ன சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க. ரெண்டு விஷயம் பண்றவன் லைஃப்ல ஜெயிக்கிறது கஷ்டம். Who listens everyone, எல்லாரும் சொல்றதையும் கேட்கிறவன் கண்டிப்பா லைஃப்ல உருப்பட மாட்டான். And who listens, who doesn't listen anyone, யார் சொல்றதையும் கேட்காதவன் லைஃப்ல முன்னுக்கு வர்றது கஷ்டம். உங்க ப்ரமோஷனுக்கு அப்ளை பண்ணிக்கிங்க. உங்க மேனேஜர்கிட்ட காலையில, சார் இந்த மாதிரி வந்திருக்கோம், ராம்ஜி சார் பார்க்க வந்திருக்கோம், ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க. தெரிட்டோம் சார், இங்கே வந்திருக்கேன், இங்கே பாருங்க வேலை நடக்குது நடக்கலை, ஆனா நான் என்ன பண்ணேங்கிறத மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிவிங்க, இதுல உங்களுக்கு என்னங்க ப்ராப்ளம்? ரிஷபராசிக்காரர்கள் பிரச்சனையே என்னன்னா, இதை நான் போய் சொல்றதா, எப்படி இதை நான் போய் சொல்றதா, இதை சொன்னா என் கெத்துக்கு அசிங்கம், இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. 11ஆம் இடத்துல உங்களுக்கு இந்த 5 கிரகங்கள் இருக்கும் பொழுது இத்தனை நல்ல விஷயங்கள் ஏற்படுகிறது. ஒரே ஒரு விஷயம், உங்களோட அப்டேஷன் மட்டும்தான். Sir I am going sir, I am meeting the customer place sir, I am talking with client sir, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மேனேஜர் உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டார். சார் இப்போ தான் சார் கிளைண்ட் வீட்டிலேருந்து வரேன், அவர் நெக்ஸ்ட் மந்த் இன்வெஸ்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காரு சார். ஓகே, நீங்கள் இப்போ என்ன பண்ண போறீங்க சார்? வந்து ரிப்போர்ட் போட்டு 5 மணிக்கு கிளம்புறேன் சார். Okay done. உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க. ஆனால் நீங்கள் அப்டேட் மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோன் வரும், எங்கே இருக்கீங்க? அது சார் நீங்கள் பேசுனதா சார் சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் திரும்பி பாருங்க, நானும் அதே கடையில் அதே வடை தான் சாப்பிட்டுருக்கேன், நீங்கள் டீ சாப்பிட்ற அதே கடையில் தான் அவரும் சாப்பிட்டுட்டு இருப்பார். இந்த மாதிரி எத்தனை போய் சொல்லியிருக்கீங்க சார்? சார் நீ கோச்சிப்பீங்க தான் சார், இந்த போண்டா மேட்டர் போய் சொல்லாமல் அல்பம் ஒரு போண்டா மேட்ரு என்டையர் ட்ரஸ்ட்டை கெடுத்து விட்டு போயிடுச்சு சார். எங்கே இருக்கீங்க? டீ கடையில் டீ சாப்பிட்ருக்கேன் சார். அவ்வளோ தூரம் சொன்னால் கூட போதும். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயத்தில் கிளாரிட்டியாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கிற guru கொஞ்சம் பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு, கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பார். சில பேர் எங்க இருக்கீங்கன்னு சொல்றதையே ஒரு சீனா சொல்லுவான். நேற்று எனக்கு கால் வந்தது சார், மதுரையிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. குருஜி இந்த மாதிரி சொல்றாரு. நான் உடனே அப்பதான் ஒரு சேனல்ல பேசியிருந்தேன் சார், என் மேலதான் தப்பு. ஃபோன் பண்ண உடனே எஸ் பெடன் அப்படிங்கிறேன். பெடன்னா சொல்லுங்கன்னு அர்த்தம் இங்கிலீஷ்ல, எஸ் பெடன். அவர் பயந்துட்டார். அப்போ யாரும் ஹிந்தியில பேசுறாங்கப்பா அப்படின்னு வச்சுட்டாரு. எனக்கு தாங்கலை. ஐயோ நான் எங்க ஹிந்தியில பேசுறேன், பேடன்கிறது ஆங்கில வார்த்தைடா, நான் ராஞ்சி பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானா, உடனே யாரா பேடன்னு சொல்ல சொன்னது கரெக்ட் தான். நிறைய பேர் இப்படி சும்மா சீனா பேசிய மேனேஜர் போன் பண்றதே திட்டுறதுக்குன்னு தெரியும். இப்ப நமக்கு போன் ஒரு முருகானந்தத்தை கடன் வாங்கியிருக்கோம் 6000 ரூபா. அவன் கண்டிப்பா இப்போ திட்டுறதுக்கு தான் ஃபோன் பண்றான். அப்ப எடுத்து அண்ணே வணக்கண்ணே, அண்ணே என்ன சாயந்தரண்ணே ரைட்ண்ணே விட்டுருவார். நீங்க அவர்கிட்டயே சீன் போடுறது, வணக்கம் சொல்லுங்க சொல்லுங்களா, 6000 ரூபாய் குடுறா.
அன்னெசரி நம்ம பண்ற வெட்டி பந்தனாலேயே நம்ம ப்ரமோஷன் மிஸ் ஆகுது. நான் சொல்லும்போது உங்களை ஒரு ஜாலியாக ஜோக் சொல்றாருன்னு தோணும். இதெல்லாம் உங்க லைஃப்ல நடக்கிற விஷயங்கள். தயவுசெய்து கொஞ்சம் பந்தாசை கம்மி பண்ணிட்டு, நான் போய் இதை வந்துட்டு சொல்றதா, நான் போய் வந்துட்டு செய்யறதா சொல்லுங்க சார். என்ன வேலை செய்றீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கும் சேஃப்டி, நிர்வாகத்துக்கும் சேஃப்டி. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், முருகானந்தம் ஃபோன் பண்ணாருன்னா, வணக்கண்ணே வணக்கண்ணே, சாப்பிட்டீங்களாண்ணே? நான் சாப்பிட்டேன்டா, நீ எங்க இருக்க? மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல காசு எடுத்துட்டு இருக்கேனே, சாயந்தரத்துக்குள்ள கட்டிடுவேனே. நீ இப்போ மாரியம்மன் இந்தியன் பேங்க்ல தான் இருக்க. ஆமாண்ணே. புரியுதா? அதனால அப்டேட் பண்ணுங்க. காணாம கட்டுறீங்க, கட்டலை, கட்டிடுவேன்னு ஒரு டேட்டாவை சொல்லுங்க, திட்டாமையாச்சும் இருப்பான். ஸோ அப்போ ரிஷபராசிக்காரர்களாம் மிடில் கிளாஸ் மக்கள் லைஃப் அவ்வளவுதான் சார். 11ல 5 பேர் வந்துட்டாங்கல்ல, இந்த மாசம் கடனை கட்டிடுவீங்க, don't worry. 5 கிரகங்கள் பிளஸ் பண்ண போறாங்க. குபேர யோகம், அடாடா சூப்பரா பண்ண போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மார்ச் 29ஆம் தேதி நங்கநல்லூர்ல ஒரு மண்டபத்துல sani peyarchi மகா யாகம் வைத்திருக்கிறோம். அதில் வந்து அவசியம் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.